ஹலோ, இன்கேஸ் நீங்கள் வந்துட்டு லவ் சுச்சுவேஷனில் இருக்கீங்க, இன்னும் உங்களுடைய உங்களுடைய லவர், உங்களுடைய Partner, இன்னும் நீங்கள் யார் மேலேனா க்ரஷ் இருக்குது, இல்லை நீங்கள் யார்கிட்டனா நீங்கள் உங்கள் லவ் கன்ஃபர்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் நீங்கள் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, எந்த விதமான உங்களுக்கு ஆன்சரும் கிடைக்கல அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங். உங்களுடைய Partner உங்களை பற்றி நினச்சிட்டு தான் இருக்காங்க, லவ் கன்ஃபர்ஸ் பண்ணணும்னு தான் நினைக்கிறாங்க. அவங்களுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஃபீலிங்ஸ் வச்சுருக்கீங்களோ அதே அளவுக்கு ஃபீலிங்ஸ் அவங்களுக்கும் இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட். பட் ஆனால் இது நீங்கள் கன்ஃபர்ஸ் பண்ணவங்க கிட்ட அந்த மாதிரி பர்சன் பற்றி தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், சரியா? இன்கேஸ் நீங்கள் சொல்லிவிட்டு அவங்க எந்த விதமான உங்களுக்கு ரிப்ளை கொடுக்கல, ஆன்சர் கொடுக்கலன்னா அவங்களுக்கான மெசேஜ் தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ரீடிங் எல்லாருக்கும் செட் ஆகாது. உங்களுக்கு இந்த ரீடிங் செட் ஆச்சுன்னா, ரெசனேட் ஆச்சுன்னா நீங்கள் இந்த மெசேஜஸ் எடுத்துக்கலாம். ஓகே, இது ஜஸ்ட் சில பேர் வந்து ஒன் சைட் லவ்வாக கூட இருக்குது. சில பேர் இன்னும் நீங்கள் அவங்கக்கிட்ட வெளிப்படையாக பேசாமல் கூட இருக்கலாம். ஜஸ்ட் நீங்கள் அந்த ட்ரீம் அந்த வேர்ல்டுலேயே இருக்கிற மாதிரி இருக்குது. சில பேருக்கு இது சின்ன வயசுலேருந்தே நீங்கள் பார்க்குற பர்சனாக இருக்கலாம், ஸ்கூல் ஃப்ரெண்டாக இருக்கலாம், காலேஜ் ஃப்ரெண்டாக இருக்கலாம், சின்ன வயசுலேருந்து தெரியக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கலாம். சில பேர் சில பேருக்கு வந்துட்டு ஏஜ் கேப் இருக்குது. சில பேருக்கு வந்துட்டு உங்களுடைய கல்ச்சர், உங்களுடைய அந்த அந்த இதில் கூட சில பேருக்கு ஸ்டேட்டஸ் அந்த விதத்தில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. உங்களுடைய Partner உங்களை பற்றி நினச்சிட்டு இருக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லி உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா, எஸ், உங்கள் Partner உங்களை பற்றி டெய்லி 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 அவங்க மைண்டில் ஓடிட்டே தான் இருக்குது. உங்களை பற்றின நினப்பு, உங்களை பற்றின தாட்ஸ் அவங்க மைண்டில் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் அவங்க வந்துட்டு இந்த இது வந்துட்டு ஒரு உங்களுக்கான ஒரு ஸ்டேபிள், ஒரு ட்வின் ஃப்ளேம் சோல்மேட் கனெக்ஷன், அந்த மாதிரியான ஒரு கனெக்ஷன். இது ஒரு ட்ரூ லவ், லாங் டைம் போகக்கூடிய ஒரு லவ், லாங் டேர்ம் போகக்கூடிய ஒரு லவ். இது மியூச்சுவல், எஸ் மியூச்சுவல். அவங்கக்கிட்ட உங்ககிட்ட தெளிவாக பேசாமல் இருந்திருக்கலாம், எதுவுமே அவங்க மனசில் இருக்க சில விஷயங்கள் சொல்லாமல் இருந்திருக்கலாம். நீங்கள் அதை பற்றி நினச்சி ரொம்ப வரி பண்ணுற மாதிரி இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுற மாதிரி இருக்குது, நிறைய ப்ரேயர்ஸ் பண்ணுறீங்க, நிறையா மேனிஃபெஸ்டேஷன்ஸ் பண்ணிகிட்ருக்கிறீங்க. இருந்தாலும் இப்போது அவங்க வந்துட்டு உங்ககிட்ட பேசுகிறதுல நிறைய சில தடங்கள் இருந்துகிட்ருக்கு. ஏன்னா இது ஒரு பாஸ்ட் பாஸ்டில் நடந்த சில விஷயங்கள் அவங்கள திரும்ப திரும்ப வந்துட்டு அவங்கள வந்துட்டு பயமுறுத்துகிற மாதிரி இருக்குது. திரும்ப ஹர்ட் ஆகிடுவோமோ, திரும்ப நம்ம அதே ஒரு இமோஷ்னல் அந்த ஒரு சர்க்கிளில் போய் நம்ம மாட்டிப்போமோ, திரும்ப நம்ம அதே மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துருவோமோ, நம்மளை ஏமாற்றுவாங்களா அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. அவங்க என்னதான் இப்போதைக்கு ஒரு போல்டாக ஒரு தெளிவான பர்சனாக அவங்களுக்கு தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ளே அவங்க இன்னும் சில விஷயங்கள் ஷேடோ ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு, ஹீல் ஆக வேண்டியிருக்கு. அதனால் இப்போதைக்கு அவங்களால எந்த விதமான ஒரு டிசிஷனும் எடுக்க முடியாமல் இருக்காங்க. ஆனால் மைண்டில் உங்களை பற்றின தாட்ஸ் ஓடிக்கிட்டே தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த விஷயம் இப்போ ரிவர்ஸில் இருக்குது. இது வந்துட்டு உங்களுக்கு ஒரு கன்ஃபர்ஸ் பண்ணி ஒரு ஸ்டேபிளான ஒரு ரிலேஷன்ஷிப்க்கு வரணும். ஒரு நைன் ஆஃப் கப்ஸ் கூட ரிவர்ஸில் தான் இருக்குது. வரணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க உங்களுடைய பாஸ்ட் அந்த மெமரிஸ், பாஸ்ட் விஷயங்கள்லேருந்து கண்டிப்பாக அவங்க ஹீல் ஆகணும். நிறைய விஷயங்கள் அவங்க ஷேடோ ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு, ஹீல் ஆக வேண்டியிருக்கு. நீங்கள் இப்போதைக்கு சில பேஷன்ஸாக இருக்கணும். நீங்கள் எவ்வளோ பேஷன்ஸாக இருக்கிறீங்களோ உங்களுக்கான ரிவார்ட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கான ரிவார்ட் கிடைக்கும். ஆனால் நிறைய விஷயங்கள் அவங்க உங்களுடைய லைஃப் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. நிறைய விஷயங்கள் அவங்களும் சில விஷயங்கள் அவேக்கனிங் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு அவங்களுக்குள்ள சில விஷயங்கள். அந்த அவேக்கனிங் வந்து நிறைய விஷயங்கள் அவங்க தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு சைடில் அந்த சில விஷயங்கள் அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஷேடோ ஒர்க்லேருந்து வெளியில் வந்து உங்களுக்கான நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு மெசேஜ், ஒரு ஸ்டேபிளான ஒரு மெசேஜ் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கறத பற்றி திங்க் பண்ணுவாங்க. கண்டிப்பாக உங்களுடைய ரிலேஷன்ஷிப் ஒர்க் ஆகணும்னா சில விஷயங்கள் அவங்க இன்னும் பண்ண வேண்டியிருக்கு. அதுலேருந்து வெளியில் வந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ண முடியும். உங்ககிட்ட ஒரு ஹானஸ்ட் கான்வர்சேஷன், ஒரு சில விஷயங்கள் உங்ககிட்ட பேச முடியும். கண்டிப்பாக இதை பற்றி அவங்க யோசிச்சுட்டு தான் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. Okay, take care, God bless.